அப்ப ரெண்டு விதமான நோய் குர்ஆன்ல சொல்லப்படுது. கல்புடைய நோய். ஒரு நோய் என்ன? மரது சுப்ஹா, சந்தேக நோய். அதாவது அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சந்தேகப்படுறது. புரியுதா? பொதுவாகவே சந்தேகங்கிறது ஒரு நோய். அதுலேயும் அது மிகப்பெரிய நோயாக எப்போ பார்க்கப்படுது? அல்லாஹ்வும் ரசூலும் சொல்றதுல சந்தேகப்படும் போது. இரண்டாவது வகையான நோய் என்ன? மரது ஷஹ்வா, இச்சையின் அடிப்படையில், தவறான ஆசையின் அடிப்படையில் உள்ள நோய். இந்த ரெண்டு நோயுமே அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத். இந்த ரெண்டு நோயில பயங்கரமான மோசமான நோய் எது? சந்தேகத்தின் அடிப்படையில் உள்ள நோய். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த ஷஹ்வத்தின் அடிப்படையில் உள்ள நோய் இருக்கிறதே, அந்த ஷஹ்வத் அவனுக்கு தீர்ந்து போச்சுன்னா அவனுக்கு அந்த நோய் போயிடும். அந்த ஆசையை தீர்த்துட்டானா அந்த நோய் அவனுக்கு போயிடுது. ஆனா இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் உள்ள நோய் இருக்கிறது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு தாலா இவனை பாதுகாக்கவில்லை என்றால் கடைசி வரை இந்த சந்தேகம் அவனுக்கு நீடித்து கொண்டே இருக்குமே ஆனால் அவன் குஃபுர்ல தான் மௌத்தா போகணும். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நிராகரித்து தான் மௌத்தா போகணும். இப்ப தவறான முறையில தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொண்டவனுக்கு கூட அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு இருக்கு. ஒன்று தௌபாவினால் மன்னிப்பு இருக்கு. அவன் வேற ஏதாவது ஒரு நன்மை செய்திருந்தால் அந்த நன்மையினால் அல்லாஹ் மன்னிக்கலாம். அல்லது நரகத்திலேயே அல்லாஹ் போட்டாலும் கூட கண்டிப்பா நரகத்துல போட்டுட்டு அவனுக்கு வேதனை கொடுத்துட்டு அல்லாஹ் அவனை மன்னிப்பான். ஆனா இந்த சந்தேக நோய் உள்ளவர்களுக்கு மன்னிப்பு இருக்கா? ஏன்? இவர்களுடைய இந்த சந்தேக நோய் என்பது எதுல கொண்டு போய் விட்டுருச்சு? இவங்களை குஃபர்ல கொண்டு போய் விட்டுருச்சு. என்ன சந்தேகம் இது? அல்லாஹுவின் மீதே அவர்களுக்கு சந்தேகம், அல்லாஹ்வுடைய நபியின் மீதே அவர்களுக்கு சந்தேகம். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த சந்தேகம் என்பது இதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று என்ன? சந்தேகம் ஏற்பட்டதால் அந்த ஆதாரத்தையே மறுத்துறது. சந்தேகம் ஏற்பட்டதால் ஆதாரத்தையே மறுக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாஃபிக்குகள் இந்த மாதிரி நிறைய செஞ்சாங்க, நிறைய செஞ்சாங்க, ஒன்று ரெண்டு கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுகளை நிறைய மறுத்தாங்க. அப்ப கூட சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் இவங்களெல்லாம் கொன்னு போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேணாம், நாளைக்கு மக்கள் எல்லாம் பேசுவார்கள், முஹம்மது தன்னோடு இருக்கக்கூடிய தோழர்களையே கொல்கிறார் என்று, அதனால நான் அப்படி செய்ய விரும்பலை அப்படின்னா. அப்ப இந்த மருந்து சுபஹா இருக்குது, ஒன்று மறுக்க தூண்டும், ஒன்று என்ன செய்யும்? மறுக்க தூண்டிடும். இன்னொன்று என்ன செய்யும்? அந்த சொல்லப்பட்ட ஆதாரங்களுக்கு தவறான விளக்கங்கள் செய்ய தூண்டும்.
சொல்லப்பட்ட ஆதாரங்களுக்கு தவறான விளக்கங்கள், அதாவது தஷ்பீஹ் செய்ய தூண்டும். தஷ்பீஹ்னா என்ன? ஒப்பு உதாரணங்கள் சொல்வது, விளக்கங்கள், தவறான விளக்கங்கள் சொல்வது. புரியுதா? இப்ப இந்த இடத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா முஹம்மத். அப்ப இந்த ஆதாரங்களை மறுப்பதற்கு இந்த சந்தேகம் தூண்டினால் அதுவும் குஃப்ர். ஆதாரங்களை மறுப்பதற்கு இந்த சந்தேகம் தூண்டினால் அது வரைக்கும் கொண்டு போய் வந்து விட்டுட்டா அதுவும் குஃப்ர். இரண்டாவது வேற எதுக்கு தூண்டலாம்? தஷ்பீஹுக்கு தூண்டலாம். புரியுதா? விளக்கம் சொல்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய படைப்புகள் தன்மையோட அல்லாஹ்வுடைய தன்மைகளை ஒப்பிடுவதற்கு தூண்டலாம், அதுவும் குஃப்ர். அல்லாஹ்வுடைய தன்மைகளுக்கு தஷ்பீஹ் செய்ய தூண்டலாம், அதுவும் குஃப்ர். சுபுகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டு காரியங்கள், ஒன்று என்ன? நஃபி, மறுப்பது, அதுவும் குஃப்ர். மறுக்கிறதுனா யாரும் எதை மறுக்கிறது? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஆதாரங்களை நேரடியாக மறுக்கிறது, அதுவும் குஃப்ர். இரண்டாவது என்ன? தஷ்பீஹ், அதுவும் குஃப்ர். ஏன்? அது இவருடைய லிமிட்டை இவர் தாண்டார். அல்லாஹ்வுடைய கலாமுலையும் ரசூலுல்லாஹ்வுடைய கலாமுலையும் இவர் எந்த ஒரு லிமிட் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த லிமிட்டை இவர் தாண்டுகிறார். இவருக்கு கொடுக்கப்பட்ட லிமிட் என்ன? ஈமான் தஸ்லீம், நம்பு, ஏற்றுக்கொள், தர்க்கு தவீல், நீயா விளக்கம் பேசாத, அதுதான் இவருக்கு கொடுக்கப்பட்ட பவுண்டரி லிமிட். புரியுதா? இவர் என்ன செய்கிறார்? அந்த லிமிட்டை தாண்டி அல்லாஹ்வுடைய தன்மைகளுக்கு இவர் விளக்கம் சொல்ல போறார், அல்லாஹ்வுடைய தன்மைகளுக்கு இவர் உதாரணம் கொடுக்கிறார். அப்ப என்ன ஆயிடுச்சு? இங்கேயும் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதாயிடுது. அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? ரெண்டு இடத்துல அல்லாஹ் சொல்றான். ஒன்று என்ன? ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், சூரா ஷூராவுடைய 11வது வசனம், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவும் இல்லை, அவனை போன்று எதுவும் இல்லை. முடிஞ்சு போச்சு. அப்ப அவனை போன்று எதுவும் இல்லை என்று அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு நீ எப்படி அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுக்கு படைப்புகளுடைய சிஃபத்துகளை கொண்டு விளக்கம் சொல்ல முடியும்? அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை படைப்புகளுடைய சிஃபத்துக்கு ஒப்பாக நீ எப்படி பேச முடியும்? புரியுதா? அப்ப இந்த சுபுகத்துடைய நோய் இருக்குதே, ஒன்று நஃபீல கொண்டு போய் விடும், நஃபீல கொண்டு போய் விட்டாலும் அதுவும் குஃப்ரு, அல்லது தஷ்பீஹில கொண்டு போய் விடும், அப்படி தஷ்பீஹில கொண்டு போய் விட்டா அதுவும் குஃப்ருல போய் சேர்ந்துரும்.